ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம். கனவு பலித்தது. காஞ்சி மகாபெரியவரின் பக்தர் ஒருவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. ஒரு நாள் அவருடைய மனைவி கருவுற்றிருப்பதாகச் சொன்னாள். உடனே மகிழ்ந்த அவர் குழந்தைக்கு மகாபெரியவரிடம் சென்று பெயரை சூட்ட வேண்டும் என நினைத்தார். நாட்கள் நகர்ந்தது. வளைகாப்பு முடிந்த அன்று இரவு அவரது மனைவியின் கனவில் உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும், லட்சுமி நரசிம்மன் என குழந்தைக்கு பெயரிடு என நரசிம்மர் உத்தரவிட்டார். பதட்டமாக கண் விழித்த அவள் கனவு பற்றி கணவரிடம் சொன்னாள். இதை கேட்ட அவருக்கு தலை சுற்றியது. நரசிம்மர் இட்ட உத்தரவை நிறைவேற்றாவிட்டால் தெய்வ குற்றம் நேருமே. நினைத்தபடி மகாபெரியவரிடம் குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டுமே என குழம்பினார். குழந்தை பிறந்த பிறகு பார்க்கலாம் என அப்போதைக்கு ஒத்தி வைத்தனர். ஆண் குழந்தை பிறந்தது. வேண்டுதல் படி காஞ்சிபுரம் சென்று மகாபெரியவரின் முன் குழந்தையை கிடத்தினர். அருள் பொங்க பார்த்தார் சுவாமிகள். கனவில் நரசிம்மர் இட்ட கட்டளையை சொல்ல மனைவி முயன்றபோது இது ஆண் குழந்தைதானே என கேட்டார். அவளும் தலையசைத்தாள். பக்த பிரகலாதனுக்கு அருள் புரிந்த மகாவிஷ்ணுவின் அவதாரமான லட்சுமி நரசிம்மா என வாய் நிறைய கூப்பிடுங்கள். கடவுளின் அருளால் நலமுடன் வாழ்வான் என ஆசியளித்தார். சுவாமிகளின் தீர்க்க தரிசனத்தைக் கண்டு ஆனந்த கண்ணீர் விட்டனர் தம்பதியினர். ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம்.